வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு திகிலூட்டும் தமிழ் கதை, கடலுக்கு அப்பால். திருக்குறள் பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராத்தார் லிருந்து உத்வேகம் பெற்றது. மர்மமும் நீதியும் நிறைந்த இந்த கதையை ஆரம்பிக்கலாமா? கடலுக்கு அப்பால் கடலூர் அருகே ஒரு மீனவ கிராமம். முருகன் 40 வயது மீனவன், கடலையே தன் உலகமாக நினைத்தவன். எனக்கு கடவுள் தேவையில்லை, என் படகும் கையும் போதும் என்று பெருமையாக சொல்வான். ஆனால் அவன் மனைவி சரஸ்வதி எப்போதும் சொல்வாள், இறைவனை நம்பு முருகன், கடல் நம்மை எப்போ விழுங்கும்னு தெரியாது. ஒரு நாள் கரையில் ஒரு பழைய சிலை கிடைத்தது. கடவுளின் உருவம், காலில் பாசி படர்ந்து. முருகன் அதை பார்த்து சிரித்தான். இதுக்கு என்ன சக்தி இருக்கு என்று கடலில் தூக்கி எறிந்தான். அன்று இரவு கனவு, ஒரு குரல், என் அடியை சேர், இல்லையெனில் கடல் உன்னை எடுக்கும். மறுநாள் அவன் மீன் பிடிக்க கடலுக்கு போனான். புயல் எச்சரிக்கை இருந்தும் நான் பார்த்துக்கிறேன் என்று படகை செலுத்தினான். திடீரென அலைகள் உயர்ந்தன. கரை தெரியவில்லை. படகு ஆடியது. ஒரு பெரிய அலை வந்தபோது அவன் கண்ணில் அந்த சிலை மிதப்பது போல தோன்றியது. அவனை பார்த்து சிரித்தது. உதவு என்று கத்தினான். ஆனால் காற்று அவன் குரலை விழுங்கியது. அலைகளிடையே ஒரு நிழல் அவன் மனைவியின் முகம் போல கையை நீட்டியது. ஆனால் அவன் பிடிக்க மறுத்தான். எனக்கு யாரும் தேவையில்லை என்று அலறினான். அடுத்த நொடி படகு கவிழ்ந்தது. கடல் அவனை இழுத்தது. கரையில் சரஸ்வதி அவனுக்காக காத்திருந்தாள். அவன் திரும்பவில்லை. ஆனால் அந்த சிலை மீண்டும் கரையில் ஒதுங்கியது. அதே இடத்தில், அவன் எறிந்த இடத்தில். நீதி இறைவனை நம்பாதவர் வாழ்க்கையின் பெருங்கடலை கடக்க முடியாது. முருகனின் பெருமை அவனை மூழ்கடித்தது. பணிவும் நம்பிக்கையும் இருந்திருந்தால் கரை சேர்ந்திருப்பான். நண்பர்களே, கடலுக்கு அப்பால் பிடித்திருந்தால் லைக் போடுங்க. மேலும் திகில் கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, முருகன் மாதிரி இருக்கலாமா? வணக்கம்.